அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ், ஆரம், வளையல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு பேங்கிள்ங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.2 சைஸில் இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். யூஷுவல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.4, 2.6 இருக்கும், 2.8, 10 கூட இருக்கும். பட் வந்து நிறைய பேர் ஒல்லியாக இருப்போம், எனக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும்னு கேட்குறீங்க. ஸோ 2.2 சைஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. அதுக்கு தான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த டிசைன். இந்த ஐம்பொன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லேயரில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் இருக்கும். அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். நாலு பக்கத்தில் இருக்கும். அந்த பூக்கள் வந்து நாலு பக்கத்துலேயும் இருக்கும். போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சின்ன பொண்ணுங்களுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பேங்கிள்லாம் ரொம்ப அழகாக வச்சு போடலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி டாலர். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து டாலர் போட்டிருந்தேன், நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டல் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு கெம்பு ஸ்டோன் டைப்பில் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஸ்டோன் டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மூணு மகாலட்சுமி இருக்கிற மாதிரியான ஒரு டாலர் இது. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். செயினோட பேட்டர்ன் டிசைனும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டாலர் வித் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 850 ரூபாய் தான். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள், மேலே JA1 JA2 number போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலும் உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு நாங்கள் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான கஜலட்சுமி டாலர். நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாலர்னே சொல்லலாம். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு கஜலட்சுமியோட அந்த செட்டப் ஃபுல்லாக இருக்கும். கீழே உங்களுக்கு டபுள் லேயரில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன், கீழே உங்களுக்கு ஹேங்கிங்லேயும் ஒயிட் ஸ்டோன் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் 30 இன்ச்சஸ் செயினில் நான் உங்களுக்கு கோத்து காமிச்சிருக்கேன். இந்த டாலர் செயினோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வளையம் போட்டு இதை நான் செயின் அட்டாச் பண்ணல. அந்த டாலர்லேயே பாருங்கள், அது ஒட்டி அந்த வளையம் வந்துருக்கும். ஐம்பொன்னில் இந்த மாதிரியான சூப்பர் கலெக்ஷன்ஸ் வரும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க, உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க, உங்களுக்கு செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட் தான் வரும். டாலர் வந்து உங்களுக்கு பியூர்லி ஐம்பொன் வரும். நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலே அப்படி தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான டிசைன். இதுவும் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி டாலர். கீழே தாமரை டிசைன் வந்து தனியாக தெரியுது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். செயின் டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு கஜலட்சுமி டாலர். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் உங்களுக்கு குவரிஸ் நான் அட்டன் பண்ண முடியாது. ஸோ மெசேஜ் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒன் பை ஒன் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி டாலருங்க. இதுவும் பாருங்கள், சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பக்கத்தில் ரெண்டு பக்கம் ரெண்டு மயில் மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸில் ரூபி அண்ட் எமரால்டு ரெண்டு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்கும். இதோட செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான செயின், இது தடியாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒரு ட்ரெஸ் மேலே வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லலாம் ரொம்ப அழகாக தெரியக்கூடிய ஒரு சூப்பரான டாலர்னே சொல்லலாம். இதெல்லாமே பொங்கலுக்காக தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறதும் செம க்யூட்டான ஒரு டாலர்னே சொல்லலாம். ரெண்டு பறவைகள் அப்படியே ஆப்போசிட்டில் அப்படி திரும்பி திரும்பிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதோட தோகையே அழகாக விரிஞ்சு உங்களுக்கு டாலர் ஷேப் உருவாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான டாலர் இது. இந்த ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணுறாதீங்க. நிறைய டாலர் செயின்ஸ் ஒன் பை ஒன் பார்க்குறீங்க. ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Whatsappல் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். டாலர் செயின், கம்மல், வளையல், அடிகை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வேணால் ஒரு கொரியர் சார்ஜில் எடுத்துக்கலாம். நிறைய பேர் ஒரு ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது செம்ம சூப்பரான ஒரு கஜலட்சுமி டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா யானைக்கு மேலேயும் அழகாக உங்களுக்கு அந்த ரூபி கலர் ஸ்டோன்ஸ்லாம் இருக்கும். இந்த ஸ்டோன் குவாலிட்டி நான் சொல்ல வேணாங்க. ஸ்டோன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். அண்ட் இந்த டிசைனும் அப்படியே உங்களுக்கு கோல்டில் தான் பார்க்க முடியும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு டாலர். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவைகள் அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கும். அந்த ரெண்டு பறவைகள் சேர்ந்து அப்படியே வாயில் வந்து ஒரு பூ வச்சுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கீழே உங்களுக்கு அந்த லீஃபோட அந்த இலைகள்லாம் இருக்கும். ட்ரிபிள் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டாலர் இது. வித் ஒரு 24 இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 650 ரூபாய் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஆரம்ங்க. நிறைய பேர் ஐம்பொன்னில் ஆரம் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நல்ல பெரிய ஒரு மகாலட்சுமி டாலர் இருக்கக்கூடிய ஒரு ஆரம் இது. எவ்வளோ பெரிய டாலர் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அப்படியே கையில் வச்சு காமிச்சிருப்பேன். இது ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன்ஸில் PREMIUM QUALITY ஐம்பொன்னில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர் இது. இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. நார்மல் லைட்டிங்லேயே எப்படி தகதகன்னு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் ஸ்கேல் வச்சு காமிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு சைஸ் புரியாது. இது வந்து செயின், பேக் செயின், அப்புறம் டாலர் எல்லாமே சேர்த்தே 32 இன்ச்சஸ் இருக்குது. நல்லா பெருசாக இது ஒன்று போட்டாலே போதுங்க. கழுத்து ஃபுல்லாக அப்படியே நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக் இருக்கும். ஃபுல்லி க்ளோஸில் நல்லா கனமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆரம் இது. அது பார்த்தாலே குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். நல்லா திக்காகவே இருக்கும் இது. இது பாருங்கள், உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கும் போது தெரியும். ஃபுல்லாக ஒரு கை உள்ளங்கை ஃபுல்லாகவே இது வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு ஒரு பெரிய டாலர் இது. ஒரு பயங்கரமான கிராண்டியர் லுக்கு தரக்கூடிய இந்த ஆரம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் உங்கள் பர்சனல் யூஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை கோயிலில் சுவாமிக்கு டொனேட் பண்ணணும் அப்படின்னாலும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அது கூட நல்லா நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்வேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு செம சூப்பரான டாலருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு A+ AD ஸ்டோன்ஸில் இருக்குது. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மகாலட்சுமி அப்படியே ஒரு சிலையே உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்கும், ஒரு லேயர் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு ரெக்க மாதிரி விரிச்சா மாதிரி இருக்குது. அது ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனு. கிட்டத்தட்ட ஒரு 3 விரல் அப்படியே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த டாலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை கிஃப்ட்டாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 30 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த செயினோட டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு பெரிய டாலர் வித் இந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1200 ருபீஸ் தான். அதாவது 1200 ரூபாய். இவ்வளோ கிராண்ட் லுக் தரக்கூடிய இந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு மகாலட்சுமி டாலர். இது ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், மகாலட்சுமி சுற்றி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் டிசைன் இருக்கும்.
பார்க்குறதுக்கு ஒரு 2.5 விரல் சைஸ் தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ வேலைப்பாடு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. பக்கத்தில் டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அதில் ரொம்ப அழகாக போட்டு போகலாம். இது பொங்கல் ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 630 ரூபாய் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஈவன் காலேஜ் பொண்ணுங்க கூட நீங்கள் எதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. So white, ruby and green கலரில் வரக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் டாலர் வித் இந்த செயின் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா நகைகளுமே நாங்கள் கொரியர் பண்ணும்போது டபுள் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுங்க. ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். ஏதாவது ஃபியூச்சரில் இஷ்யூஸ்னாலும் நாங்கள் செக் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான டாலர். அந்த மகாலட்சுமி மேலே உங்களுக்கு கிரீடத்தில் ஒரு 3 பச்சைக்கல் வச்சு ரொம்பவே அழகாக கிளியராக இருக்கக்கூடிய ஒரு டாலர்னே சொல்லலாம். கீழே உங்களுக்கு அதை உட்காந்துருக்க இடத்துல ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். கீழே ஃபுல்லாக ஒரு ஒயிட் கலர் லேயர் வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வருது. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரியான டாலர் செயின் தான். ஆனால் இதில் வந்து கிரீடத்தில் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலுமே அதோட ஸ்டோன் பேட்டர்னில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஹார்ட் செயின்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்ன் இருக்கக்கூடிய செயின் இது. சின்ன ஒரு டீனேஜ் பொண்ணுங்கள்லேருந்து எல்லா வயசில் இருக்கவங்களும் இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற டாலர் செயின்ஸ் எல்லாமே பொங்கலுக்காக தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அதி அற்புதமான டாலர்னே சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மகாலட்சுமி ஃபேஸ் வந்து ரொம்ப எடுப்பாக இருந்தது. இந்த ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக தக தகன்னு மின்னக்கூடிய ஒரு A+ AD stone குவாலிட்டியில் வரக்கூடிய PREMIUM QUALITY ஐம்பொன் டாலர் செயின் இது. தங்கத்தில் நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம், ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ தங்கத்தில் வரக்கூடிய அதே டிசைன் உங்களுக்கு ஐம்பொன்னில் இவ்வளோ அழகழகாக கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த ஷேப்பே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஓவல் ஷேப் மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன் வரும்போது ரொம்ப ஹைலைட்டாக தெரியுது. இது கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸில் ஹேங்கிங் இருக்கும். இந்த டாலர் செயின் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ஜாயின் பண்ணுற போர்ஷனில் வளையம் இருக்காது. அந்த டாலர்லேயே உங்களுக்கு வளையம் கொடுத்து அது ஸ்டிக் ஆகிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் வரக்கூடிய டாலர் செயின்ஸ் எல்லாமே. இன்றைக்கி பார்த்த டாலரில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு டாலர். மகாலட்சுமி மேலே அழகாக கிரீடத்தில் ரூபி கலர் ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பராக ரெண்டு பக்கம் அதே மாதிரி யானைகள் இருக்க மாதிரியான ஒரு க்யூட்டான ஒரு டாலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா 100 கல் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா இதெல்லாம் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்து வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.